எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏபிசி ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையே இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில், அதுக்கப்புறம் ஜூஸ் கடைகள்லாம் பார்த்திங்கன்னா மெனுலேயே இந்த ஏபிசி ஜூஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. Apple, Beetroot, Carrot இது மட்டும் கிடையாது, இது கூட நம்ம ரெண்டு பொருளை இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி சேர்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, காரணமே தெரியாமல் முடி கொட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்க, நிறைய முடி வளரும்னு நினைக்கிறவங்க தினமும் இதில் சாப்பிட்டா நல்லா முடி வளர்ச்சி வரும். என்ன தான் நீங்கள் வித விதமாக ஹேர் ஆயில் போட்டால் கூட இதை நீங்கள் அவசியம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. பீட்ரூட் வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை கூட நம்ம பாருங்கள், கொஞ்சம் புதினா சேர்க்குறேன். அது கூட நெல்லிக்காய். நெல்லிக்காய் எப்படின்னா, நம்ம இப்போ பீட்ரூட், கேரட்டு, ஆப்பிள்லாம் நம்ம தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருப்போம். இந்த நெல்லிக்காய் அப்படின்னா வாங்கி 2-3 நாள் கழித்து பார்த்திங்கன்னா நிறம் மாற ஆரம்பிச்சிடும், வீணாக போயிடும். நான் நீர் நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இதில் நிறைய ரெசிபீஸ் போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற நீர் நெல்லிக்காயிலேருந்து ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா எப்போ வேணால் நினச்ச நேரம் இந்த ஏபிசி ஜூஸ் போடுறப்ப அந்த நெல்லிக்காவையும் நம்ம சேர்த்துக்கலாம். விட்டமின் சி இருக்குது, நல்லாவே தெரியும். ஆப்பிளை விட நெல்லிக்காயில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அப்போ அதையும் சேர்த்து இந்த ஏபிசி ஜூஸோடு நம்ம சேர்த்து குடிக்கிறப்ப இன்னும் நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நல்லா நிறைய கிடைக்கும். இப்போ பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கிற சம அளவில் ஒரு கேரட்டு, ஒரு பீட்ரூட்டு, ஒரு ஆப்பிள், கொஞ்சம் புதினா, ஒரே ஒரு நெல்லிக்காய். கிட்டத்தட்ட இது வந்து 3/4 லிட்ரு வரும். 3 பேர் தாராளமாக நல்லா ஃபில்லிங்காக குடிக்கலாம். கேரட் பீட்ரூட்டில் அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். துருவி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் நெல்லிக்காயில் சீடு எடுத்துகிட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆப்பிளையும் கட் பண்ணிடலாம். முடிஞ்ச வரைக்கும் ஆப்பிள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்கின் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதே போல் நம்ம இந்த ஜூஸையும் வடிகட்டக்கூடாது. அப்படியே மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு நம்ம தேன் வேணும்னா தேன் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸும் சேர்க்க போகிறேன். அப்படியே குடிக்கணும். அதனால் கண்டிப்பாக அதை வந்து வடிகட்டணும்னு நினைக்காதீங்க. வடிகட்டினா தான் நல்லாயிருக்கும்னு நினைக்காதீங்க. வடிகட்டக்கூடாது. இப்போ நறுக்கி வச்ச ஆப்பிளையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி விடுறேன். உங்களுக்கு நல்லா நிறைய அந்த வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்கும் கேரட் பீட்ரூட்லலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு அரைச்சதுக்கப்புறம் நான் எடுத்துட்ட அந்த ஆப்பிள், கேரட், பீட்ரூட்டுக்கு ஒரு எலுமிச்சம்பழம், அதாவது 2 மூடி எலுமிச்சம்பழத்தை சீடு இல்லாமல் புழிஞ்சி அதையும் சேர்த்து ஒரு தடவை மிக்சியில் அரைச்சாச்சு. ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லா ஜில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னா தாராளமாக ஐஸ் க்யூப் சேர்த்து குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு புதினா வாசனை. இதில் வந்து நெல்லிக்காய் போட்டிருக்கோம் இல்லையா, நெல்லிக்காய் போட்டதே தெரியாது. நெல்லிக்காய் அப்படிங்கிறது துவர்ப்பு தன்மை உள்ளது. அதை நம்ம தனியாக குடிக்கிறத விட இந்த மாதிரி வெஜிடபிள்ஸோடு சேர்த்து குடிக்கிறப்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸும் உண்டு. அந்த துவர்ப்பு தன்மையே தெரியாது. பொதுவாக நெல்லிக்காய் தனியாக சாப்பிட்றதுக்கு அந்த துவர்ப்பு தன்மைக்காகவே அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏபிசி ஜூஸோட நெல்லிக்காய் சேர்க்குறப்ப நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ஜாஸ்தி.
டயபெட்டிக் இருக்கிறவங்க தேனை அவாய்ட் பண்ணிடலாம். மற்ற எல்லாருக்குமே நீங்கள் தாராளமாக தேன் கலந்து கொடுக்கலாம். நல்லா உங்களுக்கு உமிழ்நீரோடு சேர்த்து இந்த ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். இந்த ஜூஸை வீட்டில் இருக்கிற சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். அதுவும் தினமுமே குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்கிறாங்க. தினமுமே நம்மளால் செய்ய முடியாதுங்கிறப்ப அட்லீஸ்ட் வாரத்துக்கு 3 நாளாவது நம்ம இந்த ஜூஸை செஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கணும். நம்மளும் குடிக்கலாம். ஏன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள்லாம் எப்போதுமே வீட்டில் நமக்கு வீட்டில் இருக்கும். பொரியல் பண்ணுறதுக்காக கேரட், பீட்ரூட் வாங்கி வச்சுருப்போம். இந்த ஜூஸ் பண்ணுறதுக்காகவே நீங்கள் ஆப்பிள் வாங்கிட்டு வாங்க. அதே போல் நீர் நெல்லிக்காய் போட்டு வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம், புதினா எல்லாமே நம்ம சமைக்கிறப்ப வீட்டில் இருக்கும். இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் வீட்டில் எல்லாருக்கும் போட்டு கொடுத்தா டாக்டர்கிட்ட போகணுங்கிற அவசியமே இருக்காது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு நன்மை கொடுக்கக்கூடியது இந்த ஜூஸ். அவசியம் இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் குடிங்க. இது பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.